Hi friends, welcome to S R I A S Academy. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற tnpsc எக்ஸாம்ஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷம் tnpsc exams எழுதுனவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதுவும் குறிப்பா குரூப் ஃபோர் எல்லாம் பொறுத்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ் மட்டுமே பத்தாது. சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கிற புக்ஸை மட்டும் தான் படிச்சுட்டு போய் பரீட்சை எழுதிருப்பீங்க. பட் அங்க அப்படி கேட்கல, அவுட் சோர்ஸ்ல இருந்து கொஷின்ஸ் வந்திருக்கு. ஸோ இனிமே வந்து ஸ்கூல் புக்ஸ் மட்டும் tnpsc எக்ஸாமுக்கு பத்தாது அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். தமிழ்நாடு கரியர் சர்வீசஸ் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்கு. அந்த வெப்சைட் வந்து கவர்மெண்டே நடத்திட்டு இருக்காங்க. அந்த வெப்சைட்டை நல்லா பயன்படுத்திக்கங்க. அதுல வந்து இந்த எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ற ஸ்டூடெண்ட்ஸுக்காக நிறைய கோர்சஸ் ஆஃபர் பண்றாங்க. ஓகேவா? அதுல அது மட்டும் இல்லாம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ அதுலதான் வந்து இந்த ரெக்கமெண்டட் புக்ஸ் அப்படின்னு சொல்லி tnpsc எக்ஸாம்ஸ்க்காகவே இந்த லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. ஓகேவா? கவர்மெண்ட்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ண புக்ஸோட லிஸ்ட் தான் இது. இதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா டெக்ஸ்ட் புக்ஸ். ஸோ எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்ல இருந்து உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்டேஜ் வந்து கொஷின்ஸ் வந்துடும். ஓகேவா? அதனால எப்போதும் போல சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்க புக்ஸ் சிலபஸ். இன்னொன்னு அப்படியே புக்கை ஃபுல்லா படிக்கணும்னு கிடையாது. சிலபஸ்ல இருக்கிற டாபிக்ஸை மட்டும் நீங்க படிச்சா போதும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டிய விஷயம் ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்கு. ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு புக்ஸ்ல Tamil, science, social science and mathematics. நீங்க இங்கிலீஷ்க்கு ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா தமிழ் வராது, அப்போ இங்கிலீஷ் வந்துடும் உங்களுக்கு. ஓகேவா? இது மட்டும் இல்லாம லெவன்த் டுவெல்த் புக்ஸ்ல என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சயின்ஸை பொறுத்த வரைக்கும் physics, chemistry, botany, zoology, biology, computer science, history and geography, ethics, political science and economics. இதெல்லாம் வந்து லெவன்த் டுவெல்த்துக்கு படிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்கு. இதை தாண்டி என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கைட்ஸ் எல்லாம் சஜஸ்ட் பண்றாங்க. டெக்ஸ்ட் புக்கை தாண்டி அடுத்து பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்க. டிஎன்பிஎஸ்சியோட previous year question papers solve பண்ணது இருக்கும் இல்லையா, அது ரொம்ப முக்கியம். எந்த எக்ஸாமுக்குமே வந்து சிலபஸ் ஃபர்ஸ்ட், அடுத்தது அதுக்கான மெட்டீரியல்ஸ் வச்சுக்கோங்க, அதுக்கு அடுத்தது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். எந்த எக்ஸாமா இருந்தாலுமே அதோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து கையில வச்சுக்கிறது ரொம்ப நல்லது ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றதுக்கு. இன்னொன்னு என்ன வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலாவது ஒரு விஷயம் இருக்கு, அது உங்களோட நோட்ஸ். நீங்க கைப்பட எழுதின நோட்ஸ். நீங்க எந்த எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ற மாதிரி இருந்தாலுமே சரி, உங்க நோட்ஸும் ரொம்ப இம்பார்ட்டன்டான ரோலை ப்ளே பண்ணும்.
இன்னும் வேற என்னென்ன புக்லாம் சஜஸ்ட் பண்றாங்க அப்படின்னு பாருங்க. அரிஹந்த் பப்ளிகேஷன்ஸ்ல G K, Tata McGraw Hill I A S prelims guide practice the questions alone மட்டும் போட்டிருக்காங்க. ஃபிளமிங்கோ பப்ளிகேஷன்ஸ்ல குரூப் ஒன் கைடு. அடுத்தது தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம், முனைவர் தேவிரா, அதாவது ராசேந்திரன், இவரோட புக்கு. இன்னொன்று இம்பார்ட்டன்டானது பாருங்க, quantitative aptitude and reasoning R S Agarwal and Kaniyan இவங்களே சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் நடந்த குரூப் டூல ஆர் எஸ் அகர்வால்ல இருந்த கொஸ்டின்ஸ் வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கொஸ்டின் அப்படியே அதுல என்ன கொஸ்டின் இருந்தோ அதே கொஸ்டினை குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருந்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் கைட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்க போறது இயர் புக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. Manorama, Sura, Sakthi or any other year book, தமிழ்ல கரண்ட் இயர் புக். ஓகேவா? இந்தியா இயர் புக்ல செலக்டட் சாப்டர்ஸ் மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்துதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான புக்ஸ் பாருங்க ப்ரிலிம்ஸுக்காக. ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்நாடு, தமிழக வரலாறு, பேராசிரியர் ஜே தர்மராஜோடது. தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும் கே கே பிள்ளை. தமிழர் நாகரிகமும் பண்பாடும் முனைவர் ஆர் தட்சிணாமூர்த்தி. தற்கால தமிழ்நாட்டு வரலாறு ஹிஸ்டரி ஆஃப் மாடர்ன் தமிழ்நாடு ஆயிரத்தி அறுநூறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் டாக்டர் கா வெங்கடேசன். இம்பார்ட்டன்டான புக்குப்பா. ஸோ இது எல்லாமே வந்து இவங்க கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்லேருந்தே அவுட் சோர்ஸுக்கு நீங்கள் இதெல்லாம் ப்ரிஃபர் பண்ணுங்கன்னு அவங்களே ஒரு பிடிஎஃப் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ அப்போ நம்ம கண்டிப்பாக ஸ்கூல் புக்ஸை தாண்டி இந்த அவுட் சோர்ஸ் புக்கையும் பார்த்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்தியன் பாலிட்டிக்கு ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல லக்ஷ்மிகாந்த் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்தியன் எக்கனாமிக்கு பிரத்தியோகிதா தர்பன், சங்கர் கணேஷ், கருப்பையா, தமிழ் ஆர் இங்கிலீஷ். ஓகேவா? அதே போல இந்திய விடுதலை போராட்ட வரலாறுக்கு க Venkatesan, history of contemporary India Venkatesan, brief history of modern India Spectrum books. So இதெல்லாம் தான். கரண்ட் அஃபேர்ஸ்க்கு பொறுத்த வரைக்கும் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. ஜிகே டுடே இல்லை ஜிகே டைம்ஸ், அது கரண்ட் அஃபேர்ஸ். ஹிந்து இருக்கு இல்லையா, அதுல இருக்கிற and diary of events from Hindu, இதுல இருக்கிற இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் படிக்க சொல்றாங்க. தமிழ் நியூஸ் பேப்பர்ல என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. தினமணி, தினமலர், ஹிந்து இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, மாடல் டெஸ்ட் ப்ராக்டிஸ்க்கு இவங்க ஏற்கனவே சொன்னதுதான். இதாப்பா அந்த வெப்சைட்டு. ஸோ இந்த வெப்சைட்ல வந்து உங்களுக்கு டெஸ்ட் எழுதி பார்க்கலாம், நீங்க மார்க் டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். அதே போல கோர்சஸ் நீங்க படிக்கலாம், மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. இதுக்கு நீங்க இந்த வெப்சைட்ல லாகின் பண்ணணும். ஓகேவா? Tamil Nadu career services dot T N dot government dot in இருக்கு இல்லையா, இதுல மாடல் டெஸ்ட்டும் நீங்க எழுதி பார்க்கலாம்.
எக்ஸாமுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் சொன்னோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் என்னென்ன சொன்னோம்? சிலபஸ்ஸு, அப்புறம் மெட்டீரியல்ஸு, அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு, அப்புறம் நோட்ஸ், உங்களோட ஷார்ட் நோட்ஸ் இருக்கணும்னு சொன்னோம் இல்லையா? அது. இன்னொன்று முக்கியமான விஷயம், டெஸ்ட் எழுதி பார்க்குறது. ஓகேவா? டெஸ்ட் நீங்கள் எந்த அளவுக்கு எழுதி பார்க்குறீங்களோ அப்போ தான் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் முன்னேறுவீங்க. இது மட்டும் இல்லாமல் வேற என்னென்ன சோர்ஸ் சொல்கிறாங்க பாருங்க. நியூஸ் பேப்பர் ரெகுலராக ரீட் பண்ண சொல்கிறாங்க, நியூஸ் சேனல் பார்க்க சொல்கிறாங்க, ஆல் இண்டியா ரேடியோ நியூஸ் இருக்கு இல்லையா, அதை பார்க்க சொல்கிறாங்கப்பா. அடுத்தது வெப்சைட்ஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் வெப்சைட் இருக்கு இல்லையா, அது. மேகசினை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கீமுக்காக தமிழ் அரசு மேகசின்ஸ், ஃபார் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்க்காக என்ன கொடுத்துருக்காங்க? தமிழ் அரசு மேகசின்ஸ். இ கவர்னன்ஸ்க்கு டிஎன்இகா வெப்சைட். ஸோ இதெல்லாம் தான் ரெக்கமெண்டட் tnpsc எக்ஸாம்ஸ்க்காக ரெக்கமெண்டட் புக்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்தே. ஸோ இதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்ஸ்க்கு எல்லாருமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க, எந்த வித பயமும் இல்லாமல். நீங்கள் ஆல்ரெடி வந்து ஸ்கூல் புக்ஸ்க்கு ப்ரிப்பேர் ஆகிருப்பீங்க, ஓரளவு ரெடி பண்ணியிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்து வேற அவுட் சோர்ஸில் நீங்கள் எக்ஸல் ஆகணும், அதுதான் உங்களோட வேலை. நல்லா படிங்க, எக்ஸாம்ஸ்க்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. Stay motivated, happy learning. தேங்க்ஸ்ப்பா, thank you.